Welcome to face mask இருக்கமே. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, உண்ணாவிரத போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடைசி அந்த ஜூஸ் குடிக்கும் போது K.P. முனுசாமி வந்து நம்மளுக்கு ஜூஸ் கிடைக்கலன்ற மாதிரி வந்து ஒரு ஏக்கத்தில் இருக்கும்போது பொன்னையன்ட்டு இருந்து பிடுங்கி குடிச்சிட்டு இருந்தார். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீடியாவில் ரெக்கார்ட் ஆகி நியூஸ்லலாம் போக ஆரம்பிச்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா மொதல் தடவை ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காருன்னா இந்த உண்ணாவிரதம் போராட்டம் தான் சொல்கிறாங்க. ஸோ என்ன தான் உண்ணாவிரத போராட்டம் இருந்தாலுமே அதிமுக வந்து ஒன்றுபட்ட அதிமுக இருந்தால் தான் ஜெயிக்க முடியுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னுமே பேச்சு நிலவிட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ அவைத்தலைவரை குறி வச்சு எல்லாருமே என்ன காயின் நகர்த்திட்டு இருக்காங்க. தமிழ் மகன் உசேனை பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் வந்து நம்ம பக்கம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு சசிகலான்னு நினைக்கிறாங்க. ஏன்னா தமிழ் மகன் உசேன் நினைச்சாதான், அவைத்தலைவர் நினைச்சாதான் பொதுக்குழு கூட்ட முடியுன்ற ஒரு சூழ்நிலை இருக்கு. ஸோ அவருக்கு எப்படியாச்சும் பார்த்தீங்கன்னா கவனிச்சு விட்டு ஏற்கனவே வீடு வாங்கி தந்திருக்கதா சொல்றாங்க சசிகலா தரப்புல இருந்து. ஸோ தமிழ் மகன் உசேன் பார்த்தீங்கன்னா சசிகலா பக்கம் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி சைட்ல இருந்து இன்னொரு வீடு வாங்கி தந்திருக்கதா சொல்றாங்க. ஸோ ஒரு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடியான சூழ்நிலை தான் இன்னுமே நிலவிச்சிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.